தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடர் இன்னைக்கு தொடங்கி இருக்குது. ஆளுநர் வந்து உரையை வாசிக்காம வெளிநடப்பு செஞ்சிருக்கிறாரு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் வெளிநடப்பு செஞ்சிருக்கிறாரு. இதை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்தாலே இது ஒரு வேடிக்கையாகவே வந்து இருக்கும். ஒன்று ஆளுநர் வெளிநடப்பு பண்ணுவார், இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி வெளிநடப்பு பண்ணுவார். இது இரண்டும் இருந்தால் தான் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும்னு சொல்லி நினைப்பாங்களோ என்னமோ. இது பிக் பாஸ் ஷோ மாதிரி இன்னைக்கு வந்து நடக்குது. ஏதாவது அவங்க ஒரு ரூல்ஸை வந்து போட்டு வச்சாங்கன்னா இவங்க ஒரு புதுவிதமான ஒரு ரூல்ஸை போட்டு அதுலேருந்து எப்படி வெளியில் போகிறது அப்படிங்கிறத இவங்க வந்து யோசிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் வருது இருக்கு இல்லையா, இதுக்காக ஒரு அரசியலை பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்து பிஜேபி தமிழ்நாட்டில் வந்து வளரணும்னு சொல்லி போட்டு ஆர் என் ரவி பெரும் முயற்சி எடுத்து அவர் ஒரு பக்கம் வேலை செய்கிறார். ஒரு சட்டமன்ற கூட்டத்தொடர் கூடுது, ஆளுநர் வந்து உரையை வாசிக்கணும். ஆளுநர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, தேசிய கீதம் பாடாமல் நான் வந்து உரையை வாசிக்க மாட்டேன், நீங்கள் முறையாக வந்து தேசிய கீதம் பாடலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆளுநர் உரையை வாசித்த பின்னாடி தேசிய கீதம் பாடுவாங்க. இப்போ ஆளுநர் வந்து கிளம்புவாங்க. அதை பற்றி விவாதங்கள் வந்து நடக்கும். இப்போ மத்திய ஆளக்கூடியவங்க யாராக இருந்தாலும் தான், காங்கிரஸாக இருக்கட்டும், இது பிஜேபியாக இருக்கட்டும், இவங்க வந்து பிஜேபி ஆண்டாங்கன்னா அவங்கள சார்ந்தவங்கள ஆளுநராக போடுறாங்க. காங்கிரஸ் ஆண்டாங்கன்னா அவங்கள சார்ந்தவங்கள ஆளுநராக போடுறாங்க. தமிழ்நாட்டில் யாருக்கு தோதான ஆட்சி நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி போயிடுவாங்க. இப்போ காங்கிரஸ் மேலே ஆண்டு இங்கே வந்து ஆளுநர் வந்து இருந்தாங்க அப்படின்னா திமுகவுக்கு சாதகமாக போயிடுவாங்க. மத்தியில் பிஜேபி ஆளுறதுனால இன்னைக்கு திமுக வந்து ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால இன்னைக்கு அந்த தமிழக அரசுக்கு வந்து பெரும் நெருக்கடி வந்து ஆளுநர் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ சட்டமன்றத்தில் ஒரு மசோதா வந்து நிறைவேற்றுறாங்க அப்படின்னா, மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஒரு மசோதா நிறைவேற்றுறாங்கன்னா ஆளுநர் வந்து ஒப்புதல் கொடுக்கணும். இவர் திமுக அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இவர் என்ன பண்றாரு, ஒப்புதல் கொடுக்கறதில்ல. இது உச்ச நீதிமன்றம் வரைக்குமே வந்து போனது. உச்ச நீதிமன்றமே வந்து ஆளுநருக்கு சரியான ஒரு ஒரு கொட்டு கொட்டி தான் விட்டுருக்கு. பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னது மாதிரி தான், ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் தேவையில்லை அப்படின்ட்டு. மத் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு இன்னைக்கு வந்து சட்டசபை கூட்டத்தொடர் நடக்குது. அங்கே வந்து ஒரு உரையை வந்து வாசிக்கணும். அதிமுக ஆட்சி காலம்னு வச்சுங்க, புரட்சி தலைவி அம்மாவாக இருக்கட்டும், ஏன் எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போதும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருக்கும்போதும் அவங்க வந்து ஆளுநர் உரையை தயாரிச்சு இங்கேருந்து அனுப்புவாங்க. ஆளுநர் வருவார், வந்து படிச்சிருவார். அதே மாதிரி திமுகவும் அப்படித்தான். அதிமுக திமுக ரெண்டு கட்சிகளுமே வந்து அந்த ஆளுநர் உரையை தயாரிக்கிறதே இவங்க தான். சட்டமன்றத்தில் வந்து ஆளுங்கட்சியினர் எழுதி கொடுத்ததை அப்படியே வாசிச்சுட்டு போவாங்க. இன்னைக்கு ஆளுநர் ரவி என்ன பண்றாரு, ஒரு சுயநல அரசியல் இங்க பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதாவது தமிழகத்துல வந்து பிஜேபியை கொண்டு வரணும், பிஜேபியை வந்து வளர்த்து எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு ஆளுநர் வந்து ஒரு பிஜேபியின் ஏஜெண்டாக செயல்படுறாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய மக்களை அவமதிக்கிற மாதிரி ஆளுநர் வந்து உரையை வாசிக்காம இன்னைக்கு வெளிநடப்பு செய்கிறார். இவர் வெளிநடப்பு செய்யறதுனால என்ன நடக்க போகுது? அவர் ஆளுநர் என்ன நினைக்கிறாரு, நம்ம வந்து வெளிநடப்பு செஞ்சிட்டோம், இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணுவாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏ கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பிளான்ல தான் அவர் இருக்காரு. இப்ப ஆளுநர் வந்து மக்களுக்கான ஒரு பிரதிநிதியா இல்லை, ஒரு அரசுக்கான பிரதிநிதியா இல்லை, அவர் வந்து பிஜேபியினுடைய பிரதிநிதியா இருக்கார். இப்ப இன்னைக்கு மா மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் இருக்கார் இல்லையா, இன்னைக்கு மாநில தலைவராக நயினார் நாகேந்திரனுக்கு பதிலாக இன்னைக்கு ஆர் என் ரவி செயல்படார் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து எழுது. இன்னைக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் எல்லாருமே இங்கே உட்கார்ந்துருக்கிறாங்க. சட்டசபையில ஆளுநர் வந்து உரையை வாசிக்காம அதை விட அவருக்கு என்ன வேலை வந்துட போகுது? அவருக்கு எதுவும் மரியாதை குறைவா எதுவும் நடத்துறாங்களா? தேசியத்தை பத்தி யார்கிட்ட பேசுறது? தமிழர்கள்ட்ட பேசலாமா? இங்க தேசிய உணர்வை ஊட்டினவங்களே தமிழர்கள் தான். இன்னைக்கு தேசிய கீதம் பாடலேன்னு சொல்லிவிட்டு போகிறாருல்ல, தேசிய கீதம் வந்து சட்டசபையில வந்து அவங்க ஆளுநர் உரையை வாசிச்ச பின்னாடி தேசிய கீதம் பாடுவாங்க, அது இயல்பாவே வந்து இருக்குது. ஆனா நான் வந்து ஆளுநர் உரையை வாசிக்கிறதுக்கு முன்னாடி, நான் வந்து படிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க தேசிய கீதம் போ பாடணும் அப்படின்னா இது தமிழ்நாடு. இப்போ நீங்க வந்து நார்த்தில் போய் நீங்க எடுத்துட்டீங்கன்னா உங்க இஷ்டத்துக்கு எது வேணாலும் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டில் வந்து பண்ணவே முடியாது. நீங்க பிஜேபி வந்து ஏன் தமிழ்நாட்டில் வளர்ச்சி அடைய மாட்டேங்குது அப்படின்னா, இப்படியான ஆட்கள் இருக்கிற வரைக்கும் எந்த காலத்திலும் வந்து வளர்ச்சி அடையாது. மிஞ்சி போனால் ஏதாவது ஒரு கட்சிகளோட கூட்டணி போட்டுக்கிட்டு ஒரு ரெண்டு சீட்டு மூணு சீட்டு ஜெயிச்சு நீங்க வந்து சட்டசபைக்குள்ள போகலாமே தவிர மற்றபடி இங்கெல்லாம் ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு கனவே காணக்கூடாது. இப்போ அதிமுக ஆட்சி காலத்துல எழுதி கொடுத்த அந்த உரையை பூராத்தையும் ஆளுநர் வந்து வாசிக்கிறார்ல, திமுக ஆட்சி காலத்துல எழுதி கொடுத்த பூரா ஆளுநர் வந்து வாசிக்கிறாங்கல்ல. இன்றைய பிரச்சனை என்ன அப்படின்னா, திமுகவை எப்படியாவது நம்ம வந்து ஆட்சி கட்டில் வந்து இறக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல படுதோல்வி அடைய செய்யணும். அதற்கு நம்ம இப்படியான ஒரு நாடகத்தை நடத்தணும் அப்படின்னா தமிழக மக்கள் வந்து திமுகவுக்கு எதிர்ப்பாக என்டிஏ கூட்டணிக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி ஆளுநர் நினைக்கிறாரு. அது நடக்காத காரியம். அடுத்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர் என்னன்னு தெரியல, ஆளுநர் உரையை வாசிச்சுட்டு இருக்கிறாங்க, உடனே வெளிநடப்பு பண்றாரு. அப்பாவுக்கு சொல்றாரு இன்னைக்கு ஆளுநர் உரை மட்டும்தான் அப்படிங்கிறாரு. இவர் பாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் வந்து வெளிநடப்பு பண்றாரு. அங்கே வந்து கோஷங்கள்லாம் வந்து போடுறாரு. ஒரு பக்கம் வந்து ஆர் பி உதயகுமார், இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி, அதுக்கடுத்து கே பி முனுசாமி, இவங்கெல்லாம் வந்து இது கோஷத்தை வந்து போடுறாங்க. என்ன மாதிரி கோஷம் போடுறாங்க? தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கோஷத்தை வைக்கிறீங்க. இது ஒரு எதிர்கட்சியா நீங்க பண்றீங்க. இதைத்தானே நீங்க வெளியிலையும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. மாவட்டந்தோறும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சரியில்லைன்னு சொல்லி போராட்டம் பண்றீங்க. இது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு போராட்டம் பண்றீங்க. இது எல்லாம் பண்ணி முடிச்சு திரும்பவும் சட்டசபைக்குள்ள போகும்போது இதை நீங்க எடுத்துக்கிட்டு போறீங்க பாத்தீங்களா? அங்க என்ன நடக்குது, ஏது நடக்குது, மக்களுக்கான ஒரு பிரச்சனைகள் எப்படி இருக்குன்னு சொல்லி சட்டசபையில உக்காந்து விவாதிச்சு அதற்கான ஒரு தீர்வுகளை நீங்க கண்டீங்க அப்படின்னா உங்களை வந்து எதிர்கட்சி தலைவரா நீங்க ஒரு அதிமுகவுடைய தலைமை அப்படின்னு சொல்லி நம்பலாம். ஆளுநர் வெளியேறின உடனே நம்ம இருக்கக்கூடாது, நம்மளும் வெளியேறணும்னு சொல்லிட்டு பயந்து வெளியில வந்து பிஜேபிக்கு பயந்து வெளியில வந்து இங்க வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை சரியில்லை அப்படிங்கிறாங்க. இப்ப என்டிஏ கூட்டணிக்குள்ள எடப்பாடி பழனிசாமி வந்துட்டாரு. அப்ப பிஜேபியை பகைச்சிக்க முடியாது. ஆளுநர் வேற வெளிநடப்பு பண்ணிட்டாரு. அப்ப நம்ம சட்டசபைக்குள்ள உட்காந்தோம்னா கூட்டணிக்குள்ள குழப்பம் வரும்னு சொல்லி போட்டு எடப்பாடி பழனிசாமி பயந்து போய் தொடர் நடுங்கி இன்னைக்கு வெளியில வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு வந்து சொல்றாரு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைதான், சட்ட ஒழுங்கு பிரச்சனை சரியில்லைதான். நீங்க ஒவ்வொரு நாளும் செய்தியாளர் சந்திப்பு நடத்திக்கிட்டே இருக்கீங்க. மாவட்டந்தோறும் பிரச்சனைகளை கொண்டு போயிட்டே இருக்கீங்க. இது பல்கலைக்கழக பிரச்சனையில இருந்து இது கோயம்புத்தூர்ல நடந்த பாலியல்ல இருந்து தொடர்ந்து எல்லாத்தையும் வந்து எடப்பாடி பழனிசாமி அந்த ஒவ்வொரு மாவட்டந்தோறும் அந்த ஒரு போராட்டங்கள் நடத்தி பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அது எல்லாம் மக்களுக்கு வந்து தெரியாமலா போயிடும். சட்டசபையில இருந்து வெளியில வந்தாதான் அது தெரியணுமா? நமக்கு நம்ம கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி எதற்காக சட்டசபைக்கு உள்ள இருந்து வெளிநடப்பு செஞ்சார் அப்படிங்கிறதா நம்மளுடைய கேள்வி. எதற்காக வெளிநடப்பு செய்யணும்? ஆளுநர் உரையில என்ன இருக்குன்னு பாருங்க. இந்த ஆளுநர் உரை சரியில்லை அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்க ஏதாவது ஒன்று சொல்றீங்களா? அதுவும் இல்லை. பொத்தாம் பொதுவா ஒரு எதிர்கட்சி நம்ம அதனால வந்து ஆளுங்கட்சியை எதிர்த்து பேசணுங்கிறதுக்காக நம்ம வந்து எதையுமே வந்து செய்யக்கூடாது. இன்னைக்கு மக்கள் ஓட்டு போட்டு அதிமுகவில் ஒரு அறுபத்தி ஆறு பேரை தேர்ந்தெடுத்தாங்க. அவங்க சட்டசபைக்கு உள்ள போய் உட்காருங்க. அதுல வேற ரெண்டு ரெண்டு பேர் வந்து எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டாங்க. இப்போ அறுபத்தி நாலு பேர் இருக்கீங்க. அறுபத்தி நாலு பேர்ல எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒரு அறுபத்தி ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுங்க, அறுபத்தி ஒரு பேர் இருக்கிறாங்க. நீங்க உள்ள போய் உட்காந்தீங்கன்னா ஆளுநர் உரையில என்ன இருக்கு ஏது இருக்குன்னு சொல்லி வாசிக்கிறீங்களா? அது கிடையாது. ஆளுநர் வந்து என்ன சொல்றாரு, இதுல வந்து ச சட்ட ஒழுங்கு பிரச்சனை சீராக இருக்குன்னு சொல்லிவிட்டு அந்த ஆளுநர் உரையில இருந்ததாமா, அதனால ஆளுநர் வந்து வாசிக்காம வந்துட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு தரப்பு சொல்றாங்க. இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்க, இது எனக்கு வந்து தேசிய கீதம் பாடலை அதனால வெளிநடப்பு பண்ணிட்டு அப்படிங்கிறாரு. மொத்தத்துல ஆளுநர் வந்து சட்டசபையை புறக்கணிச்சிருக்காரு, தமிழக மக்களை அவமதிச்சிருக்கிறாரு அப்படின்னு தான் தெரியுது. தமிழக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அந்த இடத்துல இருக்கிறாங்க. சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏதாவது இருந்தது அப்படின்னா ஆளுநர் வந்து இது வெளிப்படையாவே வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களை கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி விவாதிச்சிருந்திருக்கு. எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கணுங்கிற ஒரு அரசியல் வந்து அவர் செய்யவே கிடையாது. பிஜேபி என்ன சொல்லுதோ அதை அப்படியே வந்து செய்வார். இதே ஆர் என் ரவி இன்னைக்கு சட்டமன்றத்துக்குள்ள போய் அந்த ஆளுநர் உரையை வாசிக்கிறார் அப்படின்னா இன்னைக்கு அதிமுக ஆட்சியா இருந்துச்சுன்னா அமைதியா இருந்து அதை உரையை வாசிச்சுட்டு வந்திருப்பார். இன்னைக்கு திமுகங்கிறதுனால எதுக்குறாரு. நம்ம இங்கே முழுக்க முழுக்க அரசியல் தாங்க நடக்குது, வேற ஒண்ணுமே கிடையாது. இங்க மக்களை முட்டாளாக்குற செயல்ல இன்னைக்கு ஆளுநரும் ஈடுபட்டிருக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி ஈடுபட்டிருக்காரு. நன்றி, வணக்கம்.